ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குற tractor TN 25 BF 1226 Mahindra 575 Bhoomiputra power steering வண்டி. 2017 மாடல், 2018 பிப்ரவரியில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் ஃப்ரண்ட் டயர் ரெண்டுமே புது டயர் போட்டிருக்கிறாங்க. பேக் டயர் வந்து ஒரு 60% இருக்குது. ஒரிஜினல் டயர் தான், ரீபோல்ட்டு கிடையாது. வண்டியோட மேனியெல்லாம் பாருங்கள், சும்மா ஸ்மூத்தாக ஃபினிஷிங்காக இருக்குது. வண்டி வந்து அவ்வளோ பக்கா கண்டிஷனோடு இருக்குது பாருங்கள். வண்டி வந்து நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வரலாம். டிஸ்கெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாம் 4 டிஸ்க்குமே நல்லா இருக்குது, எந்த டேமேஜும் கிடையாது. நல்லா பெயிண்டிங்கோடு இருக்குது பாருங்கள். வண்டியில் வந்து கையெல்லாம் புதுசாக போட்டிருக்குது. ஊக்கு பெட்டெல்லாம் நல்லா இருக்குது. வண்டியை வந்து டேங்க் ட்ரைலர் மாட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க புதுசாக போட்டு. வண்டி தெளிவாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் தொடர்ந்து வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 4,60,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா ஒரு 15 முன்ன பின்ன கிடைக்கும். இந்த வண்டிக்கு வந்து நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிறந்த முறையில் நாங்கள் பைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 4 ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் குறைஞ்ச வட்டியில் 4 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். வண்டி வந்து எத்தனை ஹவர்ஸ் ஓடி இருக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். 3768 ஹவர்ஸ் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்தது. திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டியெல்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்குது, ஃபினிஷிங்காக இருக்குது. மெக்காடு எல்லாமே நல்லா இருக்குது, எந்த வித டேமேஜுமே இல்லை. சில வண்டியெல்லாம் டேமேஜ் இருக்கும், இதில் இருக்கிற மெக்காடு ரெண்டுமே சூப்பராக இருக்குது, கொஞ்சம் கூட டேமேஜ் கிடையாது. உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. எங்ககிட்ட tractor, Tata Ace, pickup, Dost, Bada dost, tractor, trailer எதுவாக இருந்தாலும் குறைஞ்ச விலையில் கிடைக்கும். வண்டி வந்து பம்பரோடு இருக்குது. 2017 மாடல், 2018 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன். ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வண்டியோட ரெக்கார்டு வந்து நாங்கள் தெளிவாக கொடுத்துருவோம். வண்டியிலையும் ரெக்கார்ட்லேயும் எந்த ஒரு குறையும் இருக்காது. நேரில் வந்து பாருங்கள், 15 முன்ன பின்ன பேசிக்கலாம். நீங்கள் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், பிடிச்சிருந்தா வண்டி எடுக்கலாம். உங்களுக்கு எல்லா விதமான லோன் வசதியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.